வண்டியை பிடிச்சி ஓட்டிட்டு வண்டி வச்சுருக்க பெரிய ஆள் அப்போ. அந்த வண்டியை கொடுங்கையில் சோளக்கருதை ஃபுல்லாக ஏற்றி வரையில் பரங்குளத்துக்கரையில் வண்டி ஒடிஞ்சு 12,000 ஒடிஞ்சு நொறுங்கி போச்சு.
மாட்டு வண்டியா?
கருது ஒரு கருது இந்த மாதிரி விளைஞ்சிக்கிட்டு வந்துச்சா இல்லையா? புயல் அடிச்சு, நந்தனா வருஷம் புயல் அடித்து அடித்து காலையில் போனால் சாயங்காலம் தான் திருச்சியிலேருந்து விறகு வண்டி கொண்டாடுறாரு சின்னவர். விறகு விற்றுப்புட்டு இங்கே கொண்டாந்து அவுத்தாரு. கோயில் விட்ட தூக்கி குப்பரை போட்டுருச்சு.
புயல்
பெரிய விட்டார். உத்தரத்தில் தொங்கி அடித்து பார்த்தாரு, ஒன்றும் இல்லை, விழுந்து போச்சு. சரி விழுந்து போச்சா அப்படின்னுட்டு இருந்துட்டு மறுபடியும் இந்த சோளக்கருது அது இது மண்ணாங்கட்டியெல்லாம் ஊருக்கெல்லாம் பழுமாறி ஒரு வாகை மரம் ஒன்று தண்டியமாக பண்ண கொள்ளையில் ஏறி நின்று அண்டை குளம் தெரியும். அதெல்லாம் வந்து இப்போ அது 20 30 40 50 விற்கிது. இப்படி மரம் 3 4 மரம் சாஞ்சு போச்சு. இதெல்லாம் பண்ணி விடப்பா அப்படின்னு விட்டுட்டு கோயில் விட்டா தொலை போட்டு இந்த மாடு கட்டுற கொட்டாய் அது. இந்த மாடு கட்டுற கொட்டாயில் குடியிருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை விட்டுட்டு ஆரம்பிச்சுட்டு இதை போட்டால் கிடந்துச்சா குப்பரை போச்சா இது அப்புறம் எடுத்து கட்டுறான்னு சொல்லி எடுத்து கட்டினதில் மறுபடியும் வீட்டுக்குள்ளே இவங்க அண்ணன் தம்பிக்குள்ளே தகராறு வந்து மறுபடியும் பிரிய போட்டாங்க. பிரிய போட்டால் அத்தோட கடந்து போச்சு. என்னடா அது கோயில் வீடு போச்சு எங்கையில் ஓடி சாயங்க பார்த்தாங்க, எல்லாம் போச்சு. என்ன விவசாயம் போக்குவரத்து எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. வெறும் ஆளாக ஆக்கி பிடிச்சி இவங்களை. 25 மூட்டை நெல் கிடந்துச்சு பங்கு பிரிக்கையில். என்னன்னு ஓடி பார்த்தாங்க. என் வீடு இன்னொருத்தரம் கட்டினீன்னா கீழே விழுவோம், கிட்ட போவாத, நீ என் வீட்டில் குளம் பண்ண போலாதான் உன்னை இதே மாதிரி நெஞ்சில் அடித்து. இந்த பக்கத்தில் என்கிட்ட உள்ள பூசாரியா பறவை பூசாரி நம்ம ஆள். அவர் வந்து ஒரு வாரம் இருந்து பார்த்து ஒரு வாரத்தை சாமி கட்டுப்பட மாட்டேங்குதுப்பா, உங்களுக்கு கிட்ட போவாதங்குது, அதனால் நீங்கள் போட்டு இருங்க, வேறு இடத்த கட்டுங்கன்னு அதில் பிடிச்சி கட்டி மாட்டுக்கொட்டையில் 2 வீடாக்கி வடக்கு ஒன்று தெற்க ஒன்றா வச்சுக்கிட்டு இருந்தான். இந்த பையன் காரூரில் போய் நான் இருந்தேன் ஒரு வருஷம். இருக்கையில் இந்த பையன் முடியாமல் போயிட்டான் ஒருத்தன். முடியாமல் போய் ரொம்ப பேச அந்த மாதிரி பிள்ளை இருட்டுக்குள்ளே போனதில் போயிடுச்சு. நல்ல பையன் இப்படி உயரம். அப்போ வந்துச்சு சாமி, நான் சொல்கிறேன். அப்போது வந்து சாமி வந்து மிதந்து போச்சு காரியம். இன்னையிலேருந்து உன்னை பிடிச்சேன்டா, இனிமேல் ஒன்றும் நடக்க விடாமல் பண்ணுறேன். இனிமேல் நல்லா இருப்ப, உன் இடத்துக்கு போயிரு. இங்கே இருக்காத இனிமே, இது என் இடம்தான். இங்கே இருந்தாலும் நீ அடித்தளத்துக்கு போ, நான் வழி வெட்டுறேன் அப்படின்னுச்சு. நறுக்குன்னு அப்புறம் பிள்ளைய செத்து போச்சு, கொண்டாந்து தலையை முடி அதை பண்ணி இதை பண்ணி வச்சுருந்தேன். வச்சிருக்கையில் சின்ன கிழவி சொன்னிச்சு, என்னடா உன் மேலே சாமி வருது அப்படின்னுச்சு. என்னமாயா தம்பி சாவறதுக்கு போது அந்த என்னடா அது இந்த மாதிரி சொல்கிற அப்படின்னு இழுத்துட்டு பெரும்பாலாக விட்டுருச்சு. நறுக்குன்னு இந்த கிழவி என்ன பண்ணி பிடிச்சி, ஆனைப்பட்டி பூஜாரி வேறு எவனும் இல்லை, ஆனைப்பட்டியாருன்னா இவனை வர சொல்லிருச்சு. வந்து உட்காந்தாடுறான்னு ஆடிக்கையில் கரைக்கு ஒரு ஆளாக பிடிச்சாங்க. அப்போ இவன் என்ன சொல்லிட்டு போயிட்டான், உங்கள் அப்பன் நான் வர தோதுப்படாது, நான் அண்டக்குளத்துக்கு போகணும், வேலை இருக்குது, அதனால நான் வர முடியாது, சாமி அழைக்க, சாமி அழைச்சி அலைங்கடா நீங்கள், என்னடா சாமி அழைக்கிறிய அப்படின்ட்டு போயிட்டேன். இங்கே ஆளெல்லாம் வந்துருச்சு. உடுக்கடியக்காரன் 2 பேர் வந்துட்டேன், 2 பூசாரி. என்ன போடாம வருவேன், இப்போ வர சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், மிதந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், ஏன் கவலைப்படுற, கொஞ்ச நேரம் 1 மணி நேரம் போடுறா வர்றேன் இங்கே அப்படி. என்ன வந்து மாட்டேன்ட்டு போயிட்டேன். மாட்டேன்னான்னு உனக்கிட்ட தான் சொன்னேன், என்கிட்ட சொன்னானா என்ன உட்கார்றாங்களேன்னு உட்காந்த வாட்டி அப்புறம் அவன் 1 மணி நேரத்தில் வந்துட்டான்.
யார்?
உங்கள் அப்பா.
வெங்கையாவா?
உங்கள் அப்பா வெங்கையா. வெங்கையா தான் அப்படி சொல்லிட்டு போடுறது. இங்கே நான் சாமி பார்க்குறேன் பண்ணுறேன். 1 மணி நேரத்தில் வந்துட்டேன், வந்து உட்காந்துட்டேன். அடிச்சான் கொடுக்கு அடித்து என்னென்ன இடத்துல என்னென்ன இருக்குது, இனிமேல் உன் குடும்பத்துக்கு அண்ணன் தம்பி கரை 2 கரை, அண்ணன் தம்பி 2 பேருன்னு ஆட்டி படைச்சான், கொடி கட்டி நாட்டினான். கண்டா ஒரு அடி கல்லங்காப்ப எல்லாருமே ஒதுங்கின. இவன் பண்ணினது சரியில்லை. கோயில் வீட்டில் குடும்பம் பண்ண மாட்டேன். குப்பரை அடித்தேன், வெள்ளாமை அடித்தேன், அதை அடித்தேன், இதை அடித்தேன், எல்லாத்தையும் நாசம் பண்ணி போட்டேன். உட்காரா, இவன் தான் தூண்டி கருப்பு, இவன் தான் தூண்டி கருப்பு. அவன் வந்து ரங்கநாதன்.
அவன் வந்து பட்டவன், அவன் வந்து ஏழு பேர்ரா, ஏழு பேர் ஒரு இடத்துல உட்காரு. போ, பிச்சை எடுத்துனா நான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு போய் என்னை போய் பாடுறா, மதுரைக்கு போடா. அந்த காலத்தில் மதுரையில் போய் உங்கள் பாட்டன் காலத்தில் என்ன இப்போ ஈ மாதிரி அவன் மேலே நடந்து போய், கார் இல்லை தண்ணி இல்லை எல்லாம் நடந்து போனான்டா. மூணு பேர் போனான்டா. இங்கே சாமான் எடுக்க மூணு பேரும் போய் அங்கே என்ன தேவைப்படுதோ அத்தனை சாமான் சொல்லி போக சொன்னேன்டா. இந்த கடையில் அம்மன் கடையில் முன்னால் அந்த கடையில் வந்து நீ போய் உட்காரையில் எந்தெந்த சாமானில் ஈ வந்து உட்காருத அதை வாங்கு. பாதவரில் எது வந்து உட்காருதோ தங்கத்தால பூணூல் எல்லாம் கஷ்டப்பட்டு எல்லாம் வாங்கினியா கொண்டாந்து வச்சுக்கான்னு சொல்லி உடவளத்தில் வந்து அந்த ஊரை பகைச்சி இருக்கிற கிராமத்தை பகைச்சி அவங்களுக்குள்ள தகராறு வந்து அவங்களுக்குள்ள அந்த தகராறு வந்து தூக்குடா பொட்டிய எடுறா சாமானுன்னு எடுத்துக்கொண்டு எல்லாம் ஆடு மாடு எல்லாம் விரட்டுறா, இந்த ஊரில் நம்ம இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு விரட்டினேன். விரட்டையில் கொண்டாந்து அந்த உடவளத்து கரையில் வச்சுவிட்டு, உடவளத்து கரையில் காடு சிட்ட வனமாக இருந்துச்சு. அதில் கொண்டாந்து வச்சேன். பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் ஒரு இடத்துல உட்கார வச்சேன். உட்கார வச்சுட்டு கஞ்சியை அடுப்பு கல்லெடுத்து வச்சு அடுப்பு எடுத்து எரித்து சாமான்லாம் கோயில் சாமான் பூரா வச்சுவிட்டு அடுப்பு எரித்து அன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு படுத்திருக்கையில் கேட்டேன், படுக்கையில் என்னை எங்கே போக சொல்கிற அப்படின்னு கேட்டான் அவன். அதுக்கு ஒன்றும் சொல்லலை, பேசாமல் படுத்துருந்துச்சு. எங்கே போக சொல்கிறேன்ட்டு ராத்திரி 12 மணிக்கு வந்து ஆறா படுத்துருக்கிறது. நீ வந்து எனக்கு தொண்டு செய்யணும் சங்கிலி கருப்பனுக்கு, சரியா அப்படிங்கையில் தாத்தாலோட அப்பனோ அவங்க அப்பனும் தெரியல, நான் தொண்டு செய்ய மாட்டேன். எனக்கு நான் கொண்டுக்கிட்டு வந்திருக்கிறது இது, என்னுடைய பொருளைத்தான் நான் காக்க முடியும், இந்த ஊரை காக்க என்னால் முடியாது. நீ என்ன சொல்கிற? ஆலமரத்தில் அம்முசா அம்முசத்துக்கு ஒன்று இந்த இடத்துல வைக்கிறேன்டா.
ஆலமரத்தை இருடா, அதுக்கு மேலே நீ இங்கே போகலாம் அப்படின்னு ஆள் மாறி ஆள் உருவம் தெரியாமல் பேசியிருக்கு. எப்படியா காலத்துக்கு போய் மட்டையை வெட்டி மேலே வெட்டி எதோ கொண்டாந்து குடிசையை போட்டு இங்கே வச்சுப்புட்டு அதுக்கு பிறகு தான் கருப்புக்கிட்டையும் சொல்லி எந்த காலமும் எங்களை எதுவும் பண்ணுறதில்ல. உன்னையே நாங்கள் சின்றதுக்கு ஆறு மினி ஆலமரத்தை மினி ஆலமரத்தில் இருக்க மீன் உன்னிட்டு நாங்கள் திண்ட அம்சத்தை காக்கிறோம். அம்சம் எந்த அம்சம் நான் காக்கிறேன். இடத்துல இரு, உனக்கு இடம் பிடிச்சிட்டாரு. நேராக அப்புறம் இந்த ஒரு வருஷம் இருந்திருக்காங்க, 2 வருஷம் இருந்திருக்கிறாங்க, அங்கேயே இருந்திருக்கிறாங்க.
காட்டுக்குள்ளேயே.
இந்த இடத்த வந்து பிடிச்சி இதனால் எருக்க வயலை போய் வெட்டி, எருக்க வயல் தான் நம்ம வய. அங்கே போய் விவசாயம் பண்ணியிருக்காரு. கிள எருக்க வயல்னா இந்த மணியார் வீடு வச்சுருக்காங்கல்ல வய, மணியார் வீடு வச்சுருக்காங்கல்ல கிழக்க, அதை போய் விவசாயம் பண்ணியிருக்காரு.
எங்கே இருக்க வேணா இங்கே இருக்கு. பெருநாவெட்டி.
பண்ணி அடித்து அப்புறம் பெரிய ஆளாக வந்து இருந்து கண்டிச்சவன் போய் அங்கே போய் இங்கே போய் தாத்தா இருக்கிற காலத்தில் அந்த வெளத்திப்பட்டி கிழவு தாத்தாளோட பிறந்தது. யார்? மலையாண்டி இருக்கானே, அவங்க அம்மாச்சி.
யாரு? மிலிட்ரி மலையாண்டி.
அந்த இல்லனி பிட்டியார் இங்கே இருப்பார் தெரியுமா உனக்கு? இல்லனி பிட்டியார் தெரியுமா உனக்கு? தெரியாது. தாத்தா தான் கொண்டாந்து அந்த பிள்ளைய கொண்டாந்து இங்கே கட்டி, இப்போ அது இப்போ இளைய வயலில் கட்டியிருக்க அந்த பிள்ளைய ஒரே வீடு இல்லனி பட்டியான். அந்த கிழவி இந்த கிழவி ஒன்றா பிறந்தவங்க. தாத்தா அவங்களுக்கு ரெண்டு இந்த பொட்டை குண்டை விட்டுருக்காரு. ஒரு குண்டை விட்டு அதுக்கு ரெங்கி கிழவியை கொண்டு போய் கொள்ளக்காட்டார் வீட்டில் கட்டியிருக்கு. அந்த கிழவி போனதெல்லாம் தாலியாத்து வரிட்டாங்க. அது இங்கே பல நாளாக இருந்து எனக்கு தெரியல, ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டே இருந்து நமக்கு செத்துச்சு. பிறகு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, போங்கடான்னு அப்புறம் இங்கே என்ன சாமான் வேணும்னு கேட்டு பூரா சாமான் வாங்கிட்டு வந்தாச்சு. மதுரையில் போய் நீ வந்தியா மதுரைக்கு? வரலையா? இங்கே மதுரையில் போய் ஆடி ஆடி அலங்கரிச்சு இதை கொண்டாந்து போய் வடை கிளம்புறேனா அப்படின்னு இந்த உலக்கு ரெங்கு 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 பிள்ளை மின்னுக்கு குச்சி எடுத்துக்கிட்டு போகணும். எங்கே போகணும்? பெருச்ச போகணும். நீ வந்து இந்த மாதிரி காவல், நீ ரங்கநாதன், ரங்கநாதன் வந்து சுத்த பூசை, அவன் உள்ளே அடங்கியிருக்கான், அவனை நீ தான் நீ தான் தலைவன். அதுக்கு பிறகு தான் பெருமாள். பயிடான்னு வச்சிச்சு பண்ணிச்சு ஊசியை போட்டான் எல்லாம் வாயிலுக்கு வச்சு நடப்பேன்.
அதை மாதிரி போட்ட தெய்வம் அதை மாதிரி கிடந்து பிச்சை எடுக்க வச்சு சொல்லி பிடிச்சுன்னு சொன்னாங்க. அதை தொழுக்கா இது பெரிய சுத்துக்கட்டு வளவாம். அதெல்லாம் அவங்க சொல்லத்தான் நமக்கு கேட்க, எனக்கு அப்பங்க சொல்லத்தான் நமக்கு தெரியும். இந்த சுத்துக்கட்டு வளவில் ரெண்டு தொழு மாடு கிடக்குமா. அப்போல்லாம் திருட்டு போயிடுவா, மாடு பிடிக்கிறதுக்கு எங்கேன்னு தெரிஞ்சு அலைவாங்களாம். மோசோடி, திருப்பூர் இப்படி ஆளு ராத்திரியில் வருவாங்களாம். இந்த பக்கம் வந்து நின்று பார்த்தா அந்த பக்கம் ஆள் நிற்கிறாப்புல இருக்குமா. அந்த பக்கம் நிற்கிறான், இந்த பக்கம் வரும், இந்த பக்கம். ஏழு ராத்திரி வந்திருக்காங்க மாடு பிடிக்க. வந்து நேராகவே சொல்லி அப்பங்கிட்ட தாத்தா கிட்டே வந்து சொல்லி, இனிமேல் உங்கள் பட்டியில் மாடு தொடுறதில்லை நாங்கள், இங்கே இருக்கிறது சரியான ஒரு தெய்வமாக இருக்கு அப்படின்னு. அக்கால இந்த கோயில் வீட்டுக்குள்ளே தான் போட்டு திறந்து தொட்டி கட்டி ஆட்டிக்கிட்டு இருந்திருக்குது. தவறு பிள்ளையில் ராத்திரியில். இது என்ன பண்ணியிருக்கு, இந்த குறத்தி அம்மா வந்து தொட்டுச்சு, தொட்டுச்சு. வந்து இப்படி தொட்டியை நீக்கி பார்த்துருக்கு ராத்திரியில். ஐயா, விளக்கு தானே, இதெல்லாம் கிடையாதுல்ல, விளக்கு தானே. அட ஏம்மா நீ ஒரு உக்காந்து பிள்ளைய தூங்க விடாமல் பண்ணுற? அந்த வீட்டில் அரசன் வீடு வந்து கோட்டையம்மா வீடு, ராவுத்தர் வீடு. அந்த அம்மான்னுட்டு இது பேசியிருக்கு, தூங்க விடாமல் பண்ணுறேன்னு. ஐயய்யா, நான் எங்கேயோ வந்தேன், போனேன், வந்தேன் இப்படி சொல்கிறேன். என்னது, அப்போல்லாம் ஏதாச்சும் ஒன்றுனா உடனே பூசாரியை பிடிச்சிருவாங்க. என்ன அப்படி சொல்லுதுன்னு சொல்லும்னு அவங்க பெரியப்பங்கிட்ட அது போய் பார்த்துருக்காங்க. நான் தாண்டா என் தொட்டியை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது மாதிரி நேருக்கு நேராக எல்லாமே இப்போவும் நடக்குது, நாள் நடக்குது. கருப்பு வந்து எந்த சிங்கத்துக்கிட்டையும் விடலையே. ரதக்காரன் கர்றன் தான் போட்டு பார்த்துட்டான் ஊரில் 3 வருஷம் வந்து கிடா வெட்டேன்னு. என் பூசை நடக்கங்குள்ள நீ தொடக்கூடாதுன்னு நிறுத்தி கிடக்கு. எத்தனையோ வருஷம் வருஷம் கேட்டேன். அவன் பண்ணுறானே. கிராமத்தில் கேட்டது. கிராமத்தில் மறித்து அவன் பண்ணுறானே, நாங்கள் பண்ணக்கூடாதா அப்படி இல்லை. அவன் பண்ணிட்டு போகிறான்டா, தெரியாதவன் பண்ணுறேன். இது காலா? அவன் பண்ணிட்டு போகிறான். இதே நான் அந்த காலத்தில் நான் இருக்கிறேன்டான்னு சொல்லியிருக்கேன்டா. அவன் என் பிள்ளை.
அவன் என்ன வேணாலும் பண்ணுவேன். அவனெல்லாம் எந்த இதுலையும் நினைக்க முடியாது. ராத்திரியில் காட்டில் கிடப்பேன், அப்பாட்டிக்கிட்ட போவேன், அதில் தான் வருவேன், எல்லாம் பண்ணுவேன், எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டேன். அங்கே இருக்கிறவன் ஏய் உஷார் உஷார் சொல்லுவேன். அங்கே இருக்கேன் பாதி ஜானத்தில் இல்லைன்னா அதை கட்டலைன்னா நமக்கு ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கிறத சரி நீ பண்ணிட்டு போ, என்ன பண்ணுறியோ பண்ணிட்டு போன்னு விட்டுட்டாங்க. இதுதான் பூஜை ஆரம்பித்த கதை. இதுதான் கதை, நம்ம வீட்டு கதை இதுதான்.
சரி.
சும்மா கிடந்தது மண்ணுக்குள்ளே போயிடுச்சு, தங்க உடமையெல்லாம் போயிடுச்சு. தங்கத்தில் செஞ்சிருக்கானா அப்போ இல்லாதவன். அப்போ காரையூரே வளமங்கலத்தான் வந்தால் என்ன வேணாலும் பண்ணுவான், அவன் தாண்டா பண்ணுவான். அதே யார் வாத்தியாரே சொல்லியிருக்காரு. இங்கே பூசாரி வைப்பிய, இங்கே பூசாரி வச்சுப்பிய, இங்கே பூசாரி வைப்ப, போனால் இங்கே அடுப்ப, மணி அடித்து பூஜை பண்ணி அவனுக்கு கொடுப்போம். அவன் வந்தானா நீ ஒதுங்கி.
சரி சரி.
அவன் தான் எல்லாம் செய்வான். அவனுக்கு வம்சம் விளங்க, வம்சம் விளங்க வச்சு அவன் கோடி கோத்திரமாக இருக்கிறான். அவன் தான் பூஜை பண்ணுவேன். இப்போ நம்ம போனால் ஒதுங்கிடுவான், வேற ஆளும் இங்கே வந்து பூஜை பண்ண முடியாது. ஏய் குடு.
சரி வைமா, எழுதியிருக்கு.
குடுடி, வேறு ஆள் இங்கே போய் பூஜை பண்ண முடியாது. நம்ம ஆள் தான் போய் பார்ப்போம், கேட்போம், பண்ணுவோம், செய்வோம். நம்ம ஆள்கிட்ட தான் வந்து அது இருக்குது உண்மையாக. அது மாதிரி இருக்கல வேறு ஒரு ஆளுன்னா நடக்காது. உடனே அந்த அளவுக்கு தோளில் கையை போட்டு வச்சுக்கிடுச்சு, குடிச்சு கடவுள் என்று. அப்போல்லாம் என் மேலே வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ தான் நான் அவன்கிட்ட சொல்லி, ஆண்டவன்கிட்ட சொல்லி அழுதேன், இந்த மாதிரி பண்ணிட்டியேன்னு. கருப்புக்கிட்ட வந்து இங்கே விழுந்து விழுந்து எழுந்திரிச்சேன். இந்த கோயில் விட்டு மூலையில் வந்து விழுந்து எழுந்திரிச்சேன், பிள்ளைய சாக கொடுத்துட்டு. அடுத்த வருஷமே குமார் போகிறான். அடுத்த வருஷமே இவன் குமார் பிறந்தவன். சொல்லி வச்சு பிறந்தவன் குமார். அந்த மாதிரி உனக்கு சொல்லி வச்சு ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளை கொடுத்து அவங்க பிறந்தது வந்து உனக்கு ஒன்றும் தத்து அது கிடையாது. ஒரு மயிரும் ஒரு பத்தையும் பிடிக்க முடியாது. ஒருத்தனை என்னடா அப்படி பண்ணா அப்படி பண்ணா, அப்பா இருந்து கல்யாணம் பண்ணி வைக்கல, தம்பி இருந்து கல்யாணம் பண்ணி வைக்கல, உனக்கு எங்கேயோ போயிடுற, எங்கேயோ போயிருக்க, அது கடவுள் கொடுத்தது. நீ என்ன கோவாலுக்கு வரலையா, அங்கே வரலையா?